வணக்கம். எம்ப்ராய்டரியில் கட் ஒர்க் ப்ளவுஸ் எப்படி ஈஸியாக திருப்பணும், தையல் அடிக்கணுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கேன்வாஸ் அடியில் வச்சுக்கலாம், அப்போ தான் ஸ்டிப்பாக இருக்கும். அதுக்கு மேலே நம்ம லைனிங்கோட பின்னாடி பார்ட் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம ஒரிஜினல், அதாவது டிசைன் போட்ட கிளாத்து, ப்ளவுஸ் கிளாத்தை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் பின் பண்ணிக்கிறனா பண்ணிக்கலாம், அப்படியே வச்சுக்கிறனால வச்சுக்கலாம். இப்போ அந்த டிசைன் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஓரமாக நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சிங்கிள் கைட் போட்டு தான் நீங்கள் இந்த வேலையெல்லாம் பண்ணுவீங்க. இது வந்து உங்களுக்கு அது திருப்புறத்துக்கு, அதை மறுபடியும் தைக்கிறதுக்கெலாம் கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப டைம் ஆகும். இது பாருங்கள், உங்களுக்கு வந்து நான் வந்து டபுள் கைட்லேயே இதை எப்படி ஈஸியாக அடிக்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி அடிக்கும்போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், வேலையும் ரொம்ப மிச்சம். ஏன்னா உங்களுக்கு குதிரையை மாற்றி மறுபடியும் திருப்பி மறுபடியும் இன்னொரு டைம் தைக்கிறதுக்கு இன்னொரு குதிரையை மாற்றி தைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கைடு மாற்றாமே நம்ம வந்து ஈஸியாக இப்படி திருப்பி திருப்பி தையல் அடிச்சுக்கலாம். இப்படி அடிச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கேன்வாஸ் அடியில் இருக்கறனால உங்களுக்கு மொத்தமாக இருக்கும். அதுக்கு மேலே லைனிங், அதுக்கு மேலே தான் நம்ம மெயின் கிளாத் வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவை அப்படியே வந்து வெட்டணும். வெட்டும்போது 1/4 இன்ச்சு கிளாத் இருக்கிற மாதிரி வெட்டுங்க. 1/4 இன்ச்சோட கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் ஓகே தான். ரொம்ப அதிகமாக கிளாத் விடாதீங்க. ரொம்ப அதிகமாக கிளாத் விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டிசைனை வந்து உங்களால் திருப்பும்போது அதே மாதிரி கொண்டு வர முடியாது. அது வந்து பார்த்திங்கன்னா துணி அதிகமாக இருக்கறனால கொஞ்சம் அளவு மாற்றி காட்டும் டிசைனை. அதனால் நீங்கள் இந்த 1/4 இன்ச்சு கொஞ்சம் கம்மியாகவே விட்டு இந்த மாதிரி திருப்பி எடுத்துருங்க. திருப்பி எடுத்ததுக்கப்புறம் நாச் போடுங்க. நாச் போடுற இடம் பார்த்திங்கன்னா அந்த முக்கோணமான இடம், மூளை மூளையாக இருக்கிற இடம், அந்த இடம் ஃபுல்லாகவே நீங்கள் ஒரு நாச் போட்டுக்கோங்க. அப்படி போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் எல்லா இடத்துலையுமே போட்டுருங்க, ஒரு இடம் கூட இல்லாமல். அப்புறமா திருப்புங்க. திருப்பும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த லீஃப் ஷேப் இருக்கு இல்லையா, அது வரும். இல்லை ஃப்ளார் இருக்குன்னா ஃப்ளார் ஷேப் வரும். அந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கு நேச்சுரலாக அப்படியே அழகாக இருக்கும் கட் ஒர்க்குங்கிறதுனால. இது ஆரி ஒர்க்லேயும் இருக்கும், இது எம்ப்ராய்டரிலையும் இருக்குது. இது பாருங்கள், எம்ப்ராய்டரினால இது போட்டிருக்கோம். ஆரியிலையும் இதே மாதிரி தான் நீங்கள் திருப்பணும். அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் சிங்கிள் கைட் போட்டு தான் தைக்கணும். ஆனால் எம்ப்ராய்டரிங்கிறனால நீங்கள் நம்ம டபுள் கைட்லேயே இதை நம்ம பண்ணலாம். இப்போ பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கே அழகாக ஓர ஓரமாக தையல் அடிச்சிருங்க. தையல் அடிக்கிறீங்க, அடுத்த தையல் அடிக்கும்போது திருப்பி அடிக்கணும். அப்போ தான் லைனிங் வந்து வெளியில் வராமல் நீட் ஃபினிஷிங் நம்மளால் பண்ண முடியும். இந்த படிமான தையல் விடலை அப்படின்னா உள்ளே இருக்கிற லைனிங் வந்து வெளியில் வந்துடும். அதே மாதிரி தண்ணியில் போடும்போதோ இல்லை துவைக்கும் போதோ உங்களுக்கு அந்த லைனிங் கிளாத்தை அசிங்கமாக தெரியும். இந்த மாதிரி ஒரு படிமான தையல் அடிச்சிட்டோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் நீட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு அந்த ஃப்ளார் அழகாக வெளியில் விசிபிள் ஆகும். அப்போ நமக்கு பார்க்கும்போதே ரொம்பவே அழகாக இருக்கும். உங்களுக்கு நம்ம உடம்புல போடும்போது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.